ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, ஜோதி தொண்டு செய்தால் உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாகும் அப்படின்னு அம்மா சொல்லிக்கிறாங்க. ஜோதி தொண்டு செய்தால் நம்முடைய வாழ்க்கை ஒளி பெறும், ஒளிமயமாகும். அடுத்த சக்தியில மருது என்ன பண்ணாருங்கன்னா, அவருடைய குடும்ப நன்மைக்காக ஒருத்தர்கிட்ட ஒரு 4 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த பணம் வந்து சொந்த பணம் இல்லைங்க, வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு மேலாங்க எந்த வித நன்மையும் கிடைக்கலைங்க, பணம் வந்து சேரல. ஆனால் இவங்க அநியாயமாக வட்டி கட்டி இருக்கிறாங்க. அந்த நிலையில் இவங்களுக்கு பயங்கரமான பொருளாதார கஷ்டம், குடும்பம் ரொம்ப வறுமையை தத்தளிக்கின்றது. அந்த நிலையில் மருதுபாண்டி என்ன பண்ணார், ஆடிப்பூர விழா வருது, மருவத்தூர் வந்து ஆடிப்பூர விழாவில் கலந்துக்கிட்டு கஞ்சி கலையம் எடுத்துகிட்டு பாலாபிஷேகம் பண்ணிட்டு அக்னிச்சட்டி எடுத்துகிட்டு ஊருக்கு போனாருங்க. அடுத்த நாள் அந்த 4 லட்ச ரூபா பணம் வீடு தேடி வந்துட்டு சக்தியில. இப்படிப்பட்ட சித்தார்கள் பார்த்தீங்களா? ஓம் சக்தி.